லக்ஷ்மி வாரா என் இல்லமே அப்படின்னு ஆடி மாசத்துல பெண்கள் எல்லாம் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்க ஒரு விரதம் தான் varalakshmi vratham. varalakshmi vratham இந்த வருஷம் ஆகஸ்ட் எட்டாம் தேதி வர வெள்ளிக்கிழமை வருது. வரங்களை வாரி வாரி வழங்குறனால தான் லட்சுமி தேவிக்கு வரலட்சுமி அப்படிங்கிற பெயரே வந்தது. வேண்டும் வரங்களை தருபவள் தான் வரலட்சுமி தேவி. மகாலட்சுமி, தனலட்சுமி, தானியலட்சுமி, தைரியலட்சுமி அப்படின்னு அஷ்டலட்சுமிகளாக வழிபடுவோம். அந்த அஷ்டலட்சுமிகளோட ஐக்கிய ஸ்வரூபம் தான் வரலட்சுமி தேவி. varalakshmi vratham இருந்து இந்த அஷ்டலட்சுமிகளையும் மனதார வேண்டி தீபமேற்றி வழிபாடு செய்யும் போது நம்ம வாழ்க்கைக்கு தேவையான பதினாறு வகை செல்வங்களையும் அந்த மகாலட்சுமி நமக்கு கொடுப்பா. செல்வம் அப்படிங்கிறது வெறும் பணம், காசு, நகை, சொத்து இது மட்டும் கிடையாது. எவ்வளவு கோடி சொத்துக்கள் இருந்தாலும் நம்ம உடம்புல ஆரோக்கியம் அப்படிங்கிறது இல்லாட்டினா எந்த சொத்துக்களையும் அனுபவிக்க முடியாது. அதனால தான் பெரியவங்க சொன்னாங்க, பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்க, கலையாத கல்வியும் குறையாத வயதும் பிணியற்ற உடல் அப்படின்னு சொல்லப்படுகின்ற.